0.5 kg நிறை கொண்ட ஒரு கட்டையானது வழுவழுப்பான பரப்பில் 2 m/s என்ற வேகத்தில் நகர்கிறது. அது மற்றொரு 1 கிலோகிராம் நிறையின் மீது மோதி ஒரே பொருளாக நகர்கிறது எனில் மோதலின் போது ஏற்பட்ட ஆற்றல் இழப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஒரு பொருள் ஒரு பொருள் மீது மோதி ஒரே பொருளாக நகருது, அது ஒன்று ஒன்று சேர்ந்து நகர்றதுனாலே இது வந்துன்னா அவங்களுக்கு முழு மீச்சியற்ற மோதல். அதான் இங்கே கொடுத்துருக்க பாருங்க. நேர்கோட்டு உந்தல் இப்படி உங்களுக்கு வந்து small m into small u plus capital M into capital U. இது வந்து என்னென்னா உங்களுக்கு மொத்த ஆரம்ப உந்தம். அது மாதிரி எம் ப்ளஸ் கேபிட்டல் எம் ரெண்டு சேர்ந்து ஒரே திசையத்தில் விங்கிற திசையத்தில் போகிறதால உங்களுக்கு வந்து M plus M into V கொடுக்கும். இது வந்து இறுதி திசைவேகம், அவற்றை இரண்டின் கூடுதலின் இறுதி திசைவேகம், இறுதி உந்தம் எம் ப்ளஸ் எம் இன்ட்டு விங்கிறதால. ஏன்னா இறுதி திசைவேகம் விங்கிறது திசைவேகத்தில் ரெண்டுமே சேர்ந்து பயணிக்குது. இப்போ நம்ம இதை பயன்படுத்தி என்னென்னா தீர்வு காணணும்னா உங்களுக்கு M U plus capital M capital யூன்னு எடுத்துருக்கிறது வந்து இந்த கேபிட்டல் you வந்து இரண்டாவது பொருளுக்கான ஆரம்ப திசை, ஸ்மால் you வந்து முதல் பொருளுக்கான திசை. அதே மாதிரி ஸ்மால் எம் கேபிட்டல் எம் முறையே முதல் பொருளுக்கும் ரெண்டாவது பொருளுக்கும் உள்ள நிறைகள் equal to M plus capital M ரெண்டு சேர்ந்து ஒரே திசையில் போகுது. இது வந்து என்னது ஆரம்பத்தில் இது வந்து ஓயில் இருக்குது அப்படிங்கிறதால 0. அப்போ இதோட நிறை என்னது உங்களுக்கு 0.5. அது எந்த திசையத்தில் போகுதுன்னா உங்களுக்கு 2 ப்ளஸ் இதோட நிறை என்னது 1 இன்ட்டு 0 ஈக்குவல் டு இது 0.5 ப்ளஸ் 1. இந்த மதிப்பு நமக்கு தெரியாது, நாங்கள் கண்டுபிடிக்கணும். இந்த டைம் 0 ஆயிரும் டோட்டலாக. இப்போ 0.5 2 1 ஈக்குவல் டு 1 0.5 1 1 1.5 வி. அப்போ அதுலேருந்து we equal to 1 by 1.5ன்னு வரும். இதை ஈஸியாக வகுக்கணும் அப்படின்னா 1.5 அப்படி எழுதலாம், 3/2 எழுதலாம். 1 பை 3 பை ரெண்டுங்கிறது 2/3. இப்போ we equal to என்ன வருது? 2/3. இது சமன்பாடு ஒன்று வச்சுக்கோங்க. சரியா? இப்போ டெல் கேஇ ஈக்குவல் டு என்னென்னா உங்களுக்கு கேஇஎஃப் மைனஸ் கேஇஐ. இது இறுதி இயக்காற்றல், இது வந்து தொடக்க இயக்காற்றல். ஈக்குவல் டு இங்கே ஆஃப் இன்ட்டு இறுதியில் வந்து ரெண்டும் சேர்ந்து பயணிக்கிறதால small m plus capital M அந்த திசைவேகத்துலேருந்து சில வி இருக்கிறாங்க. அப்போ ஆஃப் எம் is அது போல் இங்கே M plus M V square போடுறோம். 1/2 M plus M V square minus தொடக்கத்தில் என்னது இருந்துச்சு உங்களுக்கு? ஆஃப் எம் ஸ்கொயர் தொடக்கத்தில் உள்ள அந்த இயக்காற்றல்.
அப்போது 1/2 இதில் எந்த ஒரு ஆற்றல் வெளிப்பாடில் இங்கே கொடுக்கறதுக்காக நான் மைனஸ் ஜீரோன்னு போட்டுக்கலாம், அதையும் காட்டியிருக்கோம். 1/2 இங்கே வந்து என்னது இன்ட்டு எம் 0.5, இது 1 0.5 ப்ளஸ் 1 we தான் கண்டுபிடிச்சிருக்கோம். எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 2/3 whole square minus 1/2 0.5ங்கிறது small M மதிப்பு, யூ வந்து 2 மீட்டர் பர் செகண்ட், அப்போ 2 ஸ்கொயர். அப்போ இங்கே 1/2 இன்ட்டு 1.5, இங்கே வந்து 4/3 9ன்னு வரும். ஸ்கொயர் பண்ணுறதால 2/3 ஒரு ஸ்கொயர் பண்ணுறோம். மைனஸ் 1/2 1/2 0.5 இன்ட்டு 2 ஸ்கொயர் 4. அப்போ இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு 1/2 வந்து பொதுவாக எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணலாம், 3/2ன்னு எழுதலாம். 1.5 ஈஸியாக அடிக்கிறதுக்காக மைனஸ் 1/2 பொதுவாக எடுத்தால 0.5 இன்ட்டு 4 ஒரு 2 தான். அப்போ இதை அடித்தோன்னா 1 2 2 4 1 3 3 3 9. அப்போ 1/2 1/2 இன்ட்டு அளவு இங்கே 2/3 மைனஸ் 2. அப்போ 1/2 இங்கே எல்சி என்ன 3 எடுத்தோன்னா என்ன வரும்? இங்கே 2 6 2 2 மைனஸ் 6/3ன்னு வரும். இது எப்படி எழுதலாம்னா 1/2 2 மைனஸ் 6ங்கிறது என்னது? மைனஸ் 4 டிவைட் பை 3. இந்த ரெண்டையும் இந்த நாலையும் அடிக்கலாம். 1 2 2 4. இப்போ மைனஸ் இருக்குன்னே இருக்குது, மைனஸ் 2/3. இதை வகுத்தோன்னா 0.66 போயிட்டே இருக்கும். மைனஸ் 0.67ன்னு போடலாம். ஸோ இதான் வந்து